உங்கள் அனைவருக்கும் 7ஆம் திருவிழா நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இளைஞர்கள் இணைய சமூகமா இறை சமூகமா என்ற கருப்பொருளில் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்போ இந்த மறையுரை முழுக்க முழுக்க மருத்துவம் சார்ந்து, அதன் பிறகு இரண்டாவது பகுதியில் நம்முடைய இறை சமூகம் சார்ந்து இருக்கும். யாரெல்லாம் சரியா தூங்குறீங்க வீட்டில்? நிம்மதியா தூங்கி நிறைய நாளாச்சு ஃபாதர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கை தூக்குங்க பார்ப்போம். எல்லாரும் நிம்மதியா தூங்குறீங்களா? கை எழும்பலையா? எப்படி? யாரெல்லாம் நல்லா தூங்குறீங்க வீட்டில்? யாரெல்லாம் சரியா தூங்கலை கை தூக்குங்க பார்ப்போம். நமது நாட்டில் 3ல் 1 பேருக்கு தூக்கமே கிடையாது. நமது நாட்டில் 3ல் ஒருத்தருக்கு தூக்கமே இல்லை, வரல. தூக்கம் இல்லாமையினால் நமது சமூகம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறது. தூங்க முடியாமல் நம்முடைய சமூகம் வாடிக்கொண்டிருக்கிறது. இப்ப நான் பேச போகக்கூடிய அத்தனை விஷயங்களும் மருத்துவர் பிரகாஷ்ராஜ் அவருடைய குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. யாரெல்லாம் 6 மணிக்கு கீழே தூங்குறீங்களோ, யாரெல்லாம் 6 மணிக்கு கீழே தூங்குறீங்களோ 45 விழுக்காடு அவர்களுக்கு சர்க்கரை நோய் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஒரு நாளைக்கு, நான் சொல்றது பகல் தூக்கம் அல்ல, நான் சொல்றது இரவு தூக்கம். யாரெல்லாம் 6 மணிக்கு கீழே தூங்குறீங்களோ, குறைவாக தூங்குறீங்களோ அவர்களுக்கு டைப் 2 டயாபெட்டிஸ், அதாவது இரண்டாவது நிலை சர்க்கரை நோய் வருவதற்கு 45 விழுக்காடு வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. யார் யாரெல்லாம் 6 மணிக்கு கீழே ஒரு நாளைக்கு தூங்குறீங்களோ அவர்களுக்கு 55 விழுக்காடு உடல் எடை கூறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடல் பருமன், நீங்க என்ன உடற்பயிற்சி செஞ்சாலும் உடம்பு குறையாது. 55 விழுக்காடு உடல் பருமன் கூடுவதற்கு அடிப்படை முக்கிய காரணம் 6 மணிக்கு கீழே தூங்குறது.
இப்போ உதாரணத்திற்கு சில பேர் ஒரு ராத்திரி மட்டும் 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்குவாங்க. தூக்கம் சரியா வராது. ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் தூக்கம் போதும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அவங்களுக்கு இயல்பாகவே உடலில் உள்ள NK செல், அதாவது நேச்சுரல் கில்லர் செல், இயற்கையாகவே அழிக்கின்ற சில செல்கள் அங்கே உடம்புல இருக்கும். அது கேன்சர் செல்லும் இருக்கும். நீங்க 4 மணி நேரம் 5 மணி நேரம் குறைவாக தூங்குகின்றவர்கள் அவர்களாகவே தங்களுக்கு புற்றுநோயை வருவிக்கின்றார்கள் என்று அர்த்தம். 5 மணி நேரம் யார் யாரெல்லாம் தொடர்ந்து தூங்குறீங்களோ, ராத்திரி 5 மணி நேரம் தான் போதும் அப்படின்னு தூங்குறீங்களோ, அவர்களுக்கு இயற்கையாகவே இந்த நேச்சுரல் கில்லர் செல் அழிந்து இயற்கை தன்னை சமப்படுத்த முடியாமல் தவித்து புற்றுநோய், அதுவும் குறிப்பாக நிறைய பேருக்கு மார்பக புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. நல்லா கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. தொடர்ந்து தொடர்ந்து ஒரு வாரம், தொடர்ந்து ஒரு வாரம் 5 மணி நேரம் தூங்குகின்றவர்கள், அதற்கு குறைவாக தூங்குகின்றவர்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, டெஸ்டோஸ்டெரின் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. 10-15 விழுக்காடு குறையும். அப்படின்னா என்ன அர்த்தம்? 30 வயசுல நமக்கு இருக்கக்கூடிய இளமை தோற்றம் 40 வயசுல வர வேண்டிய வயது குறைபாடு, அதாவது முகப்பருமன், முக பொலிவு குறைந்து 30 வயசுலேயே நீங்க வயசானவங்க போல காட்சி அளிப்பீங்க. யார் யாரெல்லாம் இளமையின் ரகசியமா இருக்கணும் நினைக்கிறீங்களோ அவங்க சீக்கிரமா தூங்கணும், செல்போன் பார்க்க கூடாது, அதுக்கு தான் இதெல்லாம். டெஸ்டோஸ்டெரின் என்று சொல்லக்கூடியது 10-15 விழுக்காடு குறைந்தால், 10-15 விழுக்காடு குறைந்தால் 40 வயசுல தோற்றம் எப்படி இருக்குமோ அது 30 வயசுலேயே வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கிறது. 8 மணி நேரம் சரியாக தூங்கக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கு மூளைத்திறன் அதிகம். 8 மணி நேரம் சரியாக தூங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அடுத்த நாள் வேலை செய்யக்கூடிய ஆற்றல் அதிகம். 8 மணி நேரத்திற்கு குறைவாக தூங்கக்கூடிய பிள்ளைகள் மூளைத்திறன் சரியாக இருக்காது, களைப்பா இருக்கும், தலைவலி வரும், வயிற்று வலி வரும், உடல் பருமன் கூடும், உடல் எடை கூடும், கஷ்டப்படுவீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, டாக்டர் பிரகாஷ்ராஜ் அவர் சொல்றார். சரியா? இன்னும் முக்கியமா சில விடயங்கள். இப்போ முதல் பகுதி கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும், இரண்டாவது பகுதி கொஞ்சம் குறைவா இருக்கும். ஓகேவா உங்களுக்கு? முதல் பகுதி நேச்சுரல் டிடாக்ஸ் என்று சொல்லக்கூடிய இயற்கையாகவே நச்சு கிருமிகளை தூய்மை செய்யக்கூடிய உறுப்புகள் நம்முடைய உடலில் உள்ளன. என்னதெல்லாம்? லிவரு, கிட்னி, அதுக்கப்புறம் ஸ்கின்னு. ஸ்கின்னா எப்படி? வேர்வை வழியாகவே நச்சுக்கழிவுகள் வெளியே போகும். கரெக்டா? லிவர் இயற்கையாகவே தன்னை சுத்திகரித்து கொண்டே இருக்கும். ஆனா நீங்க அளவுக்கு அதிகமாக தம் அடிச்சா, புகையிலை போதை பொருட்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா லிவரால உங்களால அதிகமாக நிவர்த்தி செய்வதற்கு முடியாது. லிவர் தன்னை தூய்மைப்படுத்தக்கூடிய நேரம் தெரியுமா? இரவு 10 மணி முதல் விடிய காலம் 3 மணி வரை தன்னை கல்லீரல் தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் தூங்காம யார் யாரெல்லாம் இணையத்தில் உரையாடி கொண்டிருக்கிறீர்களோ, யார் யாரெல்லாம் செல்போனில் விளையாடி கொண்டிருக்கிறீர்களோ, யார் யாரெல்லாம் பப்ஜியும் ஃப்ரீ ஃபயரும் விளையாடி கொண்டிருக்கிறீர்களோ, யார் யாரெல்லாம் 10 மணிக்கு மேல 12 மணி வரைக்கும் உட்கார்ந்து இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ, அவர்களுக்கு லிவர் ப்ராப்ளம் சீக்கிரமா வந்துடும். ஆஸ்பத்திரியில போய் லிவர் போயிடுச்சு, கஷ்டம், வேற எங்கேயாவது ஒரு லிவர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டிருக்க முடியாது. அதுக்கு இப்பவே நம்ம ஆயத்தப்படுத்தணும். இரவு 10 மணி முதல் 3 மணி வரை எந்த சகோதரர் சகோதரி சரியாக தூங்குகின்றீர்களோ அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, கல்லீரல் பிரச்சனையே வராது. அதன் பிறகு நமக்கு மன அழுத்தம் இருக்கும், பயம் இருக்கும், அச்சம் இருக்கும். நம்முடைய சிந்தனையில ஒரு நாளைக்கு மட்டும் 80,000 எண்ணங்கள் வருமா? ஒரு நாளைக்கு ஒரு மனித சிந்தனையில் 80,000 எண்ணங்கள் வரும். அந்த 80,000 எண்ணங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய நேரம் தெரியுமா? விடிய காலம் 3 மணி முதல் 6 மணி வரை. அந்த நேரத்தில் யார் தூங்கலையோ அவர்களுக்கு எமோஷனல் ஹீலிங் நடக்காது. உங்களுடைய விரக்தி, அழுத்தம், கோபம், பிரச்சனை இது எல்லாமே சரியா நடக்காது. இப்ப இரவு விடிய காலை 3 மணிக்கு எந்திரிச்சு ஜெபமாலை செய்யக்கூடியவங்க செய்ய வேண்டாம், நல்லா தூங்கு போதும். அன்னை மரியாள் விடிய காலை 3 மணிக்கு உங்களுக்கு ஜெபமாலை செய்ய யாரும் சொல்லி தரல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 3 மணிக்கு செத்தாரு, அதனால 3 மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணுவோம், நல்லா தூங்குங்க, நல்லா தூங்குனா போதும்.
அந்த விடிய காலை 3 மணி முதல் 6 மணி வரை யார் யாரெல்லாம் சரியாக தூங்கலையோ அவர்களுக்கு எமோஷனலா உள்ள டிப்ரெஷன், அன்சைட்டி, விரக்தி, அழுத்தம் இதெல்லாம் சரியாகாது. அதுக்கு பேர் வந்து நான் ரெம் ஸ்லீப்னு சொல்லுவாங்க. அதாவது ரேபிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப், நல்ல தூக்கம். அந்த தூக்கம் மட்டும் சரியாக எத்தனை பேருக்கு கிடைக்குதோ அவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக எந்த அழுத்தங்களும் குழப்பங்களும் வராது என்று சொல்லப்படுகிறது. புரிஞ்சுச்சா நான் சொல்றது? Google பார்க்குறீங்க இல்லையா? Google உடைய நிறுவனர் லாரி பிச்சை, அவருக்கு கனவுல தான் Google ஐ உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விடிய காலம் வரக்கூடிய கனவு இருக்கு இல்லையா, இந்த 3 மணி முதல் 5 மணி வரை அந்த கனவுல தான் Google ஐ அவர் கண்டுபிடிச்சார். ஐன்ஸ்டீன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவரு தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி, ஒரு வினைக்கு இன்னொரு வினை என்று சொல்ல தத்துவத்தை தூக்கத்தெல்லாம் கண்டுபிடிச்சார். அப்ப எது முக்கியம்? தூக்கம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு தூக்கத்தை கெடுத்துட்டு என்னதெல்லாம் செய்கிறோம்? இப்பதான் நம்ம இரண்டாவது பகுதிக்கு வர்றோம். தூக்கத்தை கெடுத்துட்டு என்னதெல்லாம் செய்கிறோம்? இரவு விழிப்பு கொண்டாட்ட ஜெபம். யார் கேட்டா இதெல்லாம்? இரவு விழிப்பு ஜெப கொண்டாட்டம். எந்த கடவுளாது உங்களை தூங்க விடாம ராத்திரி முழுக்க ஜெபம் பண்ணுங்க, கத்துங்க அப்படின்னு சொல்லுவாரா? டேய், நல்லா தூங்கி எடுத்து சந்தோஷமா நிம்மதியா இருங்க அப்படிதான் கடவுள் சொல்லுவார். ராத்திரி 12 மணிக்கு ஜெபமாலை, 12 மணிக்கு இரவு விழிப்பு கொண்டாட்டம், 10 மணிக்கு மேல கச்சேரி, 11:30 மணிக்கு மேல டிஜே, பட்டாசு. இது எந்த கலாச்சாரம்? இறை சமூகமாக இப்படி யோசிக்க முடியுமா நம்மால்? எந்த இறை சமூகமாவது இப்படி யோசிப்பார்களா? இரவு விழிப்பு கொண்டாட்டத்தில் இரவு விழிப்பு தேர்ப்பவனி, இரவு விழிப்பு ஜெபமாலை, இரவு விழிப்பு ஜெப கொண்டாட்டங்கள், யார் இதை கேட்டா? எந்த சமூகம் இதை கேட்டுக்கொண்டது? அது இப்பொழுதுதான் புதிதாக பழக்கம். நவநாள் ஜெபம், இரவு விழிப்பு கொண்டாட்டம், ஆராதனை, நடு இரவு ஆராதனை, மக்களை தூங்க விடாம கெடுத்து என்ன ஒரு இறை சமூகத்தில் வாழப்போகின்றோம்? நல்லா தூங்குனா 30 விழுக்காடு நோய் தீருமா? நல்லா தூங்காம எந்த முறை ஜெபித்தாலும் நோய் தீராது. இறைவன் அப்படிப்பட்டவர் அல்ல. இறைவன் மந்திரவாதி அல்ல உடனே வந்து எல்லா நோய்களையும் குணப்படுத்துவதற்கு. சரியான வாழ்க்கை முறையை வாழாத இறை சமூகம் இறைமையை தேட முடியாது. சரியாக தூங்காத இறை சமூகம் இறைப்பணியை செய்ய முடியாது. சரியாக தன்னுடைய வாழ்வை மாற்றாத இறை சமூகம் எப்படி இறைவனை காண முடியும்? நன்றாக யோசித்து பார்ப்போம்.
அதாவது நிமிர்ந்து பார்த்து இறைவனை தரிசித்த ஒரு சமூகம் மறைந்து போய் குனிந்து பார்த்து செல்போனை நோண்டி கொண்டிருக்கிறது. ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க இல்லையா? எல்லாரும் ஸ்டேட்டஸ் வைப்பீங்களா இல்லையா? ஸ்டேட்டஸ் யார் கேட்டா உங்க ஸ்டேட்டஸ்? நீ முதல்ல எந்த ஸ்டேட்டஸ் இருக்கான்னு முதல்ல பாரு. உன் ஸ்டேட்டஸ் எல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. நம்முடைய ஸ்டேட்டஸை இப்ப இருப்பதை விட அடுத்து நல்ல ஸ்டேட்டஸா மாத்தணும் அப்படின்னு யோசிக்கிறது கிடையாது. ஸ்டேட்டஸ் போடுறது குப்பையான ஸ்டேட்டஸ். அடுத்து ஸ்டோரி போடுறீங்க இல்லையாப்பா? ஸ்டோரி உங்க கதையும் கற்பனைவாதங்களும் எங்களுக்கு தேவையில்லை. நீ ஹிஸ்டரியை உருவாக்கு. உன்னுடைய ஸ்டோரியை விட ஹிஸ்டரி முக்கியம், வரலாறு முக்கியம். உங்கள் ஸ்டோரி எல்லாம் எங்களுக்கு தேவையில்லாதது. உங்களுடைய வரலாறு எங்களுக்கு மிக மிக முக்கியமானது. எனவே ஸ்டோரியை விட ஹிஸ்டரி ரொம்ப ரொம்ப முக்கியம். டிபி இப்போ புதுசா டிபி, எதுக்கு டிபி வைக்கிறீங்க? யார் உங்களை பார்க்க போறா? அதுல நிறைய பேர் லைக்கு, நிறைய பேர் வியூஸ், நிறைய பேர் அதுக்கு ஷேரிங்கு. யாரு இது? என்ன உலகம் இது? இறை உலகமா அல்லது இணைய உலகமா? சரியான தலைப்பை எடுத்து சரியான கருப்பொருளை எடுத்து ஒரு திருவிழாவுக்கான நாம் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இளைஞர்களே, எங்களுக்கு நீங்கள் வேண்டும். இறை சமூகத்தில் நீங்கள் மிக மிக முக்கியமானவர்கள். உங்களுடைய கொண்டாட்டங்களை விட உங்களுடைய தத்துவங்கள் எங்களுக்கு மிக மிக முக்கியம். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை விட உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எங்களுக்கு மிக மிக முக்கியம். இறை சமூகத்தில் இளைஞர்கள் இருக்க வேண்டிய இடம். நம்ம என்ன நினைக்கிறோம்? அவனா அவன் கோயிலுக்கு வரமாட்டான், அவனா பூசைக்கு வரமாட்டான், அவனா இயக்கத்துக்கு வரமாட்டான். நம்ம என்ன பண்றோம்? எல்லாரையும் ஆலயத்தில் மையப்படுத்துகிறோமே தவிர இளைஞர்கள் கூடி வாழக்கூடிய விளையாட்டு மைதானங்கள் உருவாக்கப்படவில்லை. இளைஞர்கள் ஒன்று சேரக்கூடிய தளங்கள் இங்கே கிடையாது. இளைஞர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் பயிற்சிகளும் இங்கே இல்லை. அது இருக்கிறது என்றால் இளைஞர் கூட்டம் தானாகவே ஒன்று சேரும். ஆலய மணியில் இறை சமூகம் ஒன்று சேர்ந்த காலம் போய் தொலைபேசி மணியில் இறை சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆலயத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறது. எத்தனை பேரு நிறைய நேரம் பாருங்க, பூசையில உட்கார்ந்து இருப்பாங்க. ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பு வரும், அப்படியே எடுத்துட்டு வெளியே போயிட்டு அந்த பூசை முக்கியமோ இல்லையோ தொலைபேசி அழைப்பு முக்கியம் என்று இறை சமூகம் போய் கொண்டிருக்கிறது. ஆலய மணியில் ஓசை அடித்த உடனேயே அத்தனை சமூகமும் விடிய கால 5:30 மணிக்கு வந்து சேர்ந்த சமூகம் இன்றைக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்த உடனேயே ஒட்டுமொத்த இளைஞர் கூட்டமும் வெளியே ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படிதானே?
கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்து விளையாடுறான். என்ன விளையாட்டு? பப்ஜியும் ஃப்ரீ ஃபயரும் இல்லையா? அதே கூட்டம் கூட்டமா இயக்கத்துக்கு வா, வரமாட்டோம். வந்து எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? வந்து யோசி, உன் வாழ்க்கையை பத்தி யோசி, உன் எதிர்கால கனவுகளை பற்றி யோசி, உன்னுடைய தேடலை பற்றி யோசி, உன்னுடைய எண்ணங்களை எதிர்பார்ப்புகளை எங்களும் கொட்டு. உன்னோடு உரையாடுவதற்கு இந்த இறை சமூகம் காத்திருக்கிறது. உன்னை இழப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நீங்கள் எங்களுக்கு வேண்டும். இளைஞர் இல்லாத இறை சமூகம் செத்த சமூகம். இளமை துடிப்பு இல்லாத இறை சமூகம் சரியான பாதையில் பயணிக்காத சமூகம். இளைஞரை ஒதுக்கி வைத்துவிட்டு வழிபாடுகளும் கொண்டாட்டங்களும் எந்த அளவுக்கு நம்மை நகர்த்தி செல்லும் யோசித்து பாருங்கள். ஒரு தலைமுறையை ஒதுக்கி வைத்துவிட்டு, இளம் கத்தோலிக்க மாணவர் இயக்கத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு, இளைய தலைமுறையை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஆலயத்தில் என்ன வழிபாடு நடந்தாலும் அது எல்லோரையும் போய் சேராது. எனவே இறை சமூகம் என்பது அனைவரையும் உள்ளடக்கிய சமூகம். இணையத்தை கடந்து வாருங்கள், இணையத்தை கடந்து யோசியுங்கள். இன்றைக்கு நம்மை ஆட்டிப்படுத்திருக்கக்கூடிய வாக்குரிமையை பற்றி பேசுவோம். சிறப்பு வாக்காளர் திருத்தல் பட்டியல் நம்மை கேவலமாக இந்திய குடிமகனா இல்லையா என்று நிர்ணயம் செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுவோம். வாருங்கள், வீதிக்கு வாருங்கள். இருட்டு அறைக்கு செல்லாதீர்கள். தனி அறைக்கு வேண்டாம், தனி உலகம் வேண்டாம். இது பொது உலகம், இது புதுமையான உலகம். இந்த புதுமையான உலகத்தில் உங்களுடைய சிந்தனை எங்களுக்கு தேவைப்படுகிறது, உங்களுடைய புதுமைத்துவம் தேவைப்படுகிறது. இறை சமூகத்தில் இவை எல்லாமே பார்க்கப்பட வேண்டும். ஒரு இளைய சமுதாயத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு, திருமணம் முடிந்த பெண்களையும் ஆண்களையும் வைத்துவிட்டு ஒரு வழிபாடும் கொண்டாடும் நகர்கிறது என்றால் அது முழுமையான வழிபாடு அல்ல. இந்த சமூகத்தில், இறை சமூகத்தில் அத்தனை பேரும் மிக மிக முக்கியம். ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பும் இறை சமூகத்தை சரியான பாதையை கொண்டு செல்லும். எனவே இறை சமூகமாக ஒன்று சேர்ந்து வருவோம், இளைஞரையும் சேர்த்து கொண்டு வருவோம், அவருக்கான வாய்ப்புகளை உருவாக்குவோம். ஆமென்.